தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
காலையில் இன்றைக்கி விவசாய பணிகளை பார்க்கறதுக்காக எங்கள் பாளையூர் ஊராட்சிக்கு வந்தோம். எங்கள் ஊர் வந்துட்டு நாகப்பட்டினம் புறவழிச்சாலை ஈஸியாக இருக்கு கீழே இருக்குது. வரப்போ ஒரு லாரியில் வந்துட்டு முழுமையாக மூட்டை பூரா நெல் மூட்டையோட லாரி வந்துட்டு சாலைகளை மாட்டி அங்கே நின்றுச்சு. இது என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, இவ்வளோ நெல் எங்கேருந்து வந்திருக்கு நாங்கள் கேட்குறப்போ அவர் முன்னுக்கு முன் முரணா தகவலை சொன்னாங்க. நான் வீடியோ எடுத்தேன். என்னை தாக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அங்கே இருக்கக்கூடிய செல்ஃபோனை என்னை பிடுங்க முயற்சி பண்ணாங்க. அதோட நான் போயிட்டு போயிட்டேன். மறுபடியும் எங்கள் ஊருக்காரங்களை அழைச்சி வர்றதுக்குள்ளே அந்த வண்டி கிழக்கு கடற்கரை சாலையிலேருந்து பாளையூர் பெருநெல்லூர் புலியூர் வழியாக வண்டி போயிட்டே இருந்துச்சு. பின்னாடியே நாங்கள் விரட்டிக்கிட்டே நாங்கள் போனோம். அந்த வண்டி எங்கே தான் போகுதுன்னு பார்க்குறப்போ மீண்டும் அது நேராக ஆழியூர் விட்ட ஒரு இடத்துல ஒரு காமனாக நின்றுச்சு. இது எந்த நேரடி போ போகிறாங்கன்னு சொல்லி பின்னாடியே நின்னோம். அங்கேருந்து மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சாவூர் நாகப்பட்டினம் சாலையில் மீண்டும் நாகப்பட்டினம் நோக்கி அந்த வண்டி வந்துக்கிட்டு இருக்குது. அந்த லா அந்த லாரியை வந்துட்டு நாங்கள் ஆழியூர் பிரிவு சாலை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா அந்த திருவாரூர் நாகப்பட்டினம் சாலைகிட்ட போய் போயிட்டு பார்த்துட்டு லாரியை பார்த்துட்டு அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தார்ப்பாயை மேலே போட்ட தார்ப்பாயை விளக்கி பார்க்குறோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஆச்சு எங்களுக்கு போய் அதிர்ச்சியாக போச்சு. நேரடி நெற்கள் பயன்படுத்தக்கூடிய காக்கி சாக்கில் அந்த நாற்பது கிலோ மூட்டை பூரா அவ்வளோ முழுமையாகவே அடுக்கி வச்சிருக்காங்க. எங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கிற நேரடி நெற்கள் இருக்கக்கூடிய சாக்குகளை வெளியே கொடுக்கக்கூடாதுன்னே இருக்குது. இது எப்படி கொண்டு போய் நேரடி நெற்களை கொண்டு போய் வச்சு திருப்பி எடுத்த மாதிரி கொண்டு போக போகிறாங்களே, எங்களுக்கு பெரிய ச சந்தேகமாக இருக்குது. இது குறித்து நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட புகார் கொடுத்துருக்குறோம், காவல்துறை புகார் கொடுத்துருக்கோம். அந்த லாரியில் என்ன வந்திருக்குது, நெல் மூட்டைகளை வெளி மாவட்ட உணவுக்கு பயன்படாத நெல்லா உடனடியாக இதை கண்டுபிடிச்சி அந்த லாரியும் பறிமுதல் செய்யணும். அதே மாதிரி சம்மந்த வியாபாரிகள் யாருன்னு கண்டுபிடிச்சி உரிய நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு வந்துட்டு நெல் போட்டு பல லட்சம் மூட்டைகள் வந்து டெல்டா முறை முறை கிடக்குது. எங்கள் நெல்லை பதினஞ்சு நாளாக காத்து இருக்கிறோம். அங்கங்கே சாலைகளை காய வச்சு கிடக்குறோம். நெல் மழை வருமானம் பயமாக இருக்குது. எங்கள் நெல் ஒரு ஐம்பது மூட்டை கூட சிறு விவசாயி போட முடியாத நிலமையில இந்த வியாபார நெல்லை கொண்டு போடுறாங்கன்னு எங்களுக்கு விவசாயிகளை வயிற்று அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறோம். நாங்கள் நடுரோட்டை தான் கிடக்கிறோம் பதினஞ்சு நாளாக. இன்னமும் எங்களை வந்துட்டு சாப்பாடு தீனி இல்லாமல் எங்களுக்கு ஒரு வியாதி வர சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த நிலைமையில இந்த வியாபார நெல்லை கொண்டு போய் நேருக்கு போட்டாங்கன்னா விவசாயி வயிற்றெரிச்சல் அடிக்கக்கூடாது. எங்களுக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இது உரிய நிர்வாகம் வந்துட்டு உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறோம்.